அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மிதுன லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு உங்களுக்கு ஜோதிட பலன்கள் கேட்கணும் அல்லது உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய ஜாதக பலன்களில் என்னென்ன தடையாக இருக்குது, நாம் இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிற சந்தேகங்கள்லாம் கேட்கணும் அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். நேரில் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசினாலே போதுமானது. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை நீங்கள் கையாளுவது கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்கும். வளர்ச்சி குறித்து சுதந்திரமான முடிவெடுக்கக்கூடிய உறுதியான மனநிலை இன்று காணப்படலாம். சிறிது முயன்றால் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த நிலையில் இருப்பீர்கள். உங்களது மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு இன்று காணப்படும். அதிர்ஷ்டம் காணப்படுகிறது. இன்று பண பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். என்றாலும் உறுதியுடனும் கவனத்தோடும் செயல்பட்டு அதனை சமாளித்து வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. இன்று பயணம் கடினமானதாக இருக்கலாம் மற்றும் நீங்கள் சில அதிருப்தியான சூழ்நிலையை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இன்று அணுகுமுறையை மாற்றிக்கொள்வதன் மூலமாக இருவரும் நல்லுறவை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் இணைந்து காணப்படுகிறது. இன்று செலவுகள் அதிகம் காணப்படுவதால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காணப்படலாம். எனவே இதனை நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டாம். தன்னம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் காணப்படுவீர்கள்.
இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அமைதியான சூழ்நிலை காணப்படாது. சக பணியாளர்கள் மற்றும் மேல் அதிகாரிகள் உங்களை புறக்கணிப்பது போலவும் தவிர்ப்பது போலவும் உணர்வீர்கள். பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று பொறுமையின்மையும் கவனமற்ற வார்த்தைகளும் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியற்ற தன்மையை ஏற்படுத்தலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைவாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். என்று சேமிப்பதற்கும் இயலாத நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் தோல் எரிச்சல் போன்ற பிரச்சனைகளால் பாதிப்பு ஏற்படலாம். எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இலக்குகளை அடைய சரியாக முயற்சி எடுக்க உகந்த நாள். செயல்களை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உறுதி மற்றும் தைரியம் மூலமாக வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நன்மை கிடைக்கும். இன்று செயல்திறன் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிப்பீர்கள். இன்று உங்களது மிகுந்த திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையானதாக இருக்கும். நல்ல சேமிப்பு நிலையை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். குழப்பங்களும் கவலைகளும் நிறைந்து காணப்படும். இன்று சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. வேலைகளை திட்டமிடுவது மிகவும் முக்கியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். பாதுகாப்பின்மையை உணர்வீர்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை நீங்கள் எதிர்பார்த்தது போல் அன்றி எதிர்மறையான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய பதட்டம் காரணமாக உங்களுக்கு கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களுடைய முயற்சி சிறியதாக இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள். விருப்பங்கள் நிறைவேறும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் திருப்திகரமான நிலை இருக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவின் நல்லிணக்கம் காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படும். சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். பணியில் சவால்களும் போட்டிகளும் நிறைந்து காணப்படுகிறது. இன்று சவால்களை திறமையாக சமாளிக்க வேண்டிய நிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சீராக காணப்படுகிறது. சேமிப்பு பழக்கத்தை வளர்த்துக் கொள்வது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் இன்று துணையிடத்தில் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். இன்று துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி இருக்கலாம். புதிய முயற்சிகள் எடுத்து அதில் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. உங்களது பணியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். விடாப்பிடியான எண்ணம் கொண்டு எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவு காணப்படுகிறது. உறவில் நல்லிணக்கம் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டம் காணப்படும். நிதி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். உணவில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நாளாக காணப்படுகிறது. விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாளாக அமையாது. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போட வேண்டும், மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியின் தரம் இன்று பாராட்டத்தக்க வகையில் இருக்காது. பணியிடத்தில் உங்களது மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உறவில் மகிழ்ச்சியை பராமரிக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது நல்லது. இதனால் உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி சிறப்பானதாக காணப்படாது. இன்று வரவும் செலவும் சேர்ந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு உகந்த நாள். உங்களது விருப்பங்கள் நிறைவேறுவதற்கான முக்கியமான முடிவுகளை இன்று எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை திறம்பட செயலாற்றுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை காதலில் முழு திருப்தி உண்டாவதற்கு உகந்த நாளாக அமைகிறது. காதலில் புதிய அத்தியாயத்தை தொடங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் இன்று அதிக லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். உடற்பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆற்றலையும் வலிமையும் உணரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணிகளை திறம்பட கையாண்டு உங்களது மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் மனம் பொருந்தி ஒற்றுமையோடு காணப்படுவீர்கள். காதலின் எதிர்காலத்தை பற்றி கலந்து ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு காணப்படுகிறது. நீங்கள் எதிர்பாராத வகையில் இருந்து பணம் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கும். உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணங்கள் காணப்படுகிறது. பணியில் இன்று மும்முரமாக காணப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை காதலுக்கு பொருத்தமான நாளாக உணர்வீர்கள். காதலை உங்கள் தந்தையிடத்தில் கூறுவீர்கள். அது உங்களுக்கு சாதகமானதாக அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஏழைகளுக்கு தொண்டு செய்து அவர்களுடைய ஆசி பெறுவதன் மூலமாக இன்று உங்களுக்கு நலன்கள் கிடைக்கக்கூடிய நாளாக நின்று அமைகிறது.
ஆரோக்கியத்தில் இன்று எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. சிறப்பான ஆரோக்கியத்தோடு செழிப்பாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. சிறு சிறு சளி பிடித்தல், தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.